நண்பர்கள், தோழிகள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை, மதியம், மாலை, இரவு வணக்கங்கள். தல அஜித்குமார் அவர்களுக்கும் விஸ்வாசம் திரைப்படம் பற்றி பல்வேறு தகவல்கள் வெளியே கொண்டிருக்கிறது. நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தீம் மியூசிக் பற்றிய தகவல் கிடைச்சிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். மிக முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு, விஸ்வாசம் படத்தினுடைய இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு பயங்கர மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. அதே வேளையில இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டி இமான் அவர்கள் மிகவும் மும்முரமாக வந்து இசையமைப்பு பணிகளில் ஈடுபட்டு இருக்காரு வந்து தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்குது. அதே டைம்ல பாடல்கள் பதிவு செய்யப்படும் பணிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிறைவு கட்டத்தை எட்டியிருக்குது அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாடல்கள் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீம் மியூசிக். இந்த திரைப்படத்தில் வந்து டி இமான் அவர்கள் பிரத்யேகமாக வந்து தீம் மியூசிக்கை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு படத்துக்கும் மெனக்கடாத வகையில் ஒரு நிறைய எஃபோர்ட் போட்டு வந்து தீம் மியூசிக்கை ரெடி பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு. அந்த தீம் மியூசிக்குமே பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தை எட்டி இருக்குது அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அட்டாச் பண்ண வேண்டிய வேலைகள் மட்டும் சின்ன சின்னது இருக்குது. அதாவது மெருகேற்ற பணிகள் மட்டும் இருக்குது. அது முடிஞ்சு அப்படின்னா கம்ப்ளீட்டா இசையமைப்பு பணிகள் முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது பாடல்களுக்கு மட்டும்தான், படத்திற்கல்ல. படத்திற்கு வந்து ஷூட்டிங் முடிஞ்சு எடிட்டிங்லாம் முடிஞ்சிட்டு தான் பின்னணி இசை அமைப்பாங்க. நான் சொல்றது பாட்டுக்கு மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ இது முடிஞ்சிருக்கு. ஓகே, சொல்ல வந்த அப்டேட்டை சொல்லியாச்சு. இன்னும் சொல்லப்படாத தகவல்கள் நிறைய இருக்குது. அதாவது அதிகாரப்பூர்வம் இல்லாத உறுதியற்ற தகவல்கள் நிறைய இணையதளங்கள்ல உலா வந்துட்டு இருக்குது. ஸோ இணையதளங்களில் உலா வருகிற விஸ்வாசம் படம் பற்றிய தகவல்கள் வச்சு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்துல வந்து வில்லனாக யார் நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய தகவல் போயிட்டு இருக்கு. அதுல நம்ம நண்பர் வந்து ஒரு தகவல் வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. கோபிச்சந்த் அவர்கள் வந்து வில்லனாக நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்து வந்திருக்குது, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ நமக்கு ஆனால் அந்த மாதிரி தகவல் எதுவும் வரல. அதனால நம்ம வந்து ஸ்பெஷல் அப்டேட்டாக வந்து அது கொடுக்கல. ஸோ இந்த வீடியோலேயே வந்து அதையும் பதிவு பண்ணுறேன். ஆனால் வில்லனா யார் நடிப்பாங்கன்றது தெரில. விஜய் வசந்த்னு சொல்லி ஒரு நண்பர் சொன்னார். அப்புறம் இந்த கோபிச்சந்த் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிவின் பாலி அவர்கள் உள்ள கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற தகவல் நமக்கு ஆல்ரெடி கிடைச்சிருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு. தெலுங்கு நடிகர் ஒருத்தர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ வில்லனா யார் நடிக்க போறாங்கன்றது இதுவரைக்கும் அப்டேட் வரல பிரதர்ஸ். ஸோ அது வந்து நீங்கள் எதுவும் பண்ணலாம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் லுக் பற்றிய அப்டேட்டுகளும் நிறைய வந்து எதிர்பார்க்கறது நல்லாவே தெரியுது. பட் ஆனால் ஃபர்ஸ்ட் லுக் பற்றிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலுமே பார்த்தீங்கன்னா 3 தேதிகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஜூலை மாத இறுதியில கண்டிப்பான முறையில் ஃபர்ஸ்ட் லுக் வரும் அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலையும் ஃபர்ஸ்ட் லுக் வரும்ங்காங்க. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வரும் அப்படின்னு சொல்லி 3 தேதிகள் வந்து சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா பரப்பப்பட்டு வருகிறது. அதே மாதிரி இணையதள சேனல்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மான தேதி கிடைச்சாதான் வந்து அப்டேட் பண்ண முடியுன்ற, அதாவது பண்ணாதான் நமக்கு சந்தோஷமா இருக்குன்றதுனால அந்த தகவல் எதுவுமே நம்ம சொல்லலை. ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் லுக் பற்றி அப்டேட் வந்து நம்ம போடாமல் இருக்கமே தவிர மற்றபடி போடக்கூடாதுன்னு எதுவும் இல்லை. ஃபர்ஸ்ட் லுக் பற்றின அப்டேட்டு கரெக்டான தேதி நமக்கு கிடைச்சதும் நம்ம அப்டேட் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக ஃபர்ஸ்ட் லுக் வந்ததுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் லுக் பற்றி ரிவ்யூவில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனாக்கா அனிமா அமிகா அனிகான்னு நினைக்கிறேன். அனிகா அவங்க வந்து யாருன்னா நம்ம என்ன இருந்தால் திரைப்படத்தில் தல அஜித்குமார் அவர்களுக்கு பொண்ணாக நடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்துலையும் கமிட் ஆயிருக்கிறதாக தகவல் வந்து வந்திருக்குது. ஸோ விஸ்வாசம் படத்தில் நடிக்கிற இப்போ வந்து அந்த பொண்ணு அதே மாதிரி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆல்ரெடி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மா அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வந்து நடிச்சிருக்காங்க. பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க. ஸோ என்ன கேரக்டர் பண்ண போகிறாங்கன்றது தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் அதையும் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. ஓகே, விஸ்வாசம் படம் சம்மந்தமான தகவல் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். கூடவே தி மியூசிக் எந்த அளவுக்கு வந்து அவர் எஃபெக்ட் போட்டு பண்ணிட்டு இருக்காருங்கிறது நல்லாவே காது வந்து கேட்க முடியுது. ஸோ இந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணி போடக்கூடிய தி மியூசிக் எப்படி இருக்கும், டி இமான் அவருடைய தி மியூசிக் தல அஜித்குமார் அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய ஃபீலை கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கூடவே நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் லிங்கை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நம்பகத்தன்மையுள்ள சினிமா செய்திகள் மற்றும் உண்மை சினிமா செய்திகள் அனைத்தையும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாம அப்டேட் பண்ணுற அனைத்து வீடியோகளும் உங்களுக்கு உடனடியாக வந்துடும் சேரும் தெரிவிச்சுக்கிறேன்.